ஆஹா, இந்த ரீல்ஸ் நல்லா இருக்கே. அடுத்து ம் ம் இதுவும் நல்லா தான் இருக்கு. இந்த ரீல்ஸ் சூப்பரா இருக்கே. ஆ, இந்த ரீல்ஸும் நல்லா இருக்கே.
நிக்கிறது கூட தெரியாம இவ பாட்டுக்கு செல்லுல ரீல்ஸ் பாத்துட்டு இருக்காளா? உள்ள அங்க படிச்சிட்டு இருக்கு, இவ உட்காந்துட்டு செல்ல பாத்துட்டு இருக்கா. பிள்ளைக்கு சொல்லி கொடுப்பாளா? செல்ல அப்படின்னா முக்கியமான வேலை பாக்குறா. தேவி,
ரீல்ஸ் அமோகம் அமோகம்.
தேவி அங்க படிச்சிட்டு இருக்கான், சொல்லி கொடுப்பியா?
என்னதே?
நீ பாட்டுக்கு செல்ல பாத்துட்டு இருக்க.
அவன் வளர்ந்துட்டான், அதனால அவனே படிச்சுக்குவான்.
உனே படிச்சுக்குவானா? சரி, ஸ்கூல் விட்டு வந்திருக்கான், என்னப்பா ஹோம்ஒர்க் அப்படின்னு நீயாவது பாக்குறதா இல்லையா நோட்டை வாங்கி?
ஏங்க, அவன் வளர்ந்துட்டாங்க, என்ன சின்ன பிள்ளையாக்கும். நான் ஹோம்ஒர்க் கொடுத்துருக்காங்க குடு பாப்பா அப்படின்னு சொல்லி கேட்கறதுக்கு.
சரி, அவனை விட்டுரு, அவனாவது வளர்ந்த புள்ள படிச்சுக்குவான். ஆபீஸ்ல வேலை முடிச்சு இப்பதானே வரேன், அதான் தண்ணியாவது மோந்து கொடுக்கலாம்ல.
கிச்சனில் தான் தண்ணி இருக்கீங்க, அப்புறம் என்ன, போய் மோந்து குடிங்க.
சரி, சாப்பாடு என்ன செஞ்ச?
சாப்பாடு ஒன்றும் செய்யலைங்க.
ஏன் செய்யல? ஆகாசு, நீ என்னப்பா சாப்பிட்ட? நூடுல்ஸ் சாப்பிட்டேன்ப்பா. நூடுல்ஸா? ஆமாப்பா, அம்மா முட்டை நூடுல்ஸ் செஞ்சு கொடுத்தாங்க. சரி சரி, நீ படிப்பா. எனக்கு சாப்பாடு என்ன செஞ்ச?
உங்களுக்கு ஒன்றும் செய்யலைங்க, எனக்கும் தம்பிக்கு மட்டும் நூல் செஞ்சுட்டு சாப்பிட்டுட்டோம்.
எனக்கு
உங்களுக்கு வேணா கடையில் வாங்கி போய் சாப்பிட்டுக்கோங்க. எதுக்கு இப்போ செல்ல போடுங்க நீங்க? நான் செவனில் தானே ரீல்ஸ் பார்த்துருந்தேன், உங்களை டிஸ்டர்ப் பண்ணினா?
எனக்கு என்னடி சாப்பாடு செஞ்சு வச்சிருக்கேன்னா ஹோட்டல்ல போய் சாப்பிடுங்கிற? இப்ப எனக்கு கோவம் வராதா? இத்தனை வாட்டி உன்னை கூப்பிட்டு பேசுறேன், என்னாச்சு தேவி, பிள்ளைங்களுக்கு என்னாச்சு, என்ன சாப்பாடு செஞ்ச, எல்லாம் கேட்கறல. என் முகத்தை பார்த்து பேச வேண்டியதானே, அது என்ன போனை பார்த்து பேசுறது?
இப்போ முகத்தை பார்த்து பேசலன்னா என்ன ஆகும்? செம போன கொடுங்க, ரீல்ஸ் பார்க்கணும்.
அதெல்லாம் முடியாது. எனக்கு ஏதாவது போய் சாப்பாடு செஞ்சு வை போ.
அதெல்லாம் முடியாது ஆனந்த், உங்களுக்கு ஹோட்டலில் சாப்பிட்றதா பிடிச்சிருக்கு, அதனால தான் ஹோட்டலில் சாப்பிட்டு நானும் விட்டுட்டேன். உட்காந்து சாப்பாடு செய்யணும் அதெல்லாம் முடியாது, ஹோட்டல்லே ஆர்டர் போட்டு சாப்பிட்டுக்கோங்க.
என்ன நீ, உன்னை அடிக்க கூடாதுன்னு பாக்குறேன். நான் செம்ம பசியில வந்திருக்கேன். ஆபீஸ்ல வேலை ரொம்ப பிஸியா இருந்துச்சு. போய் எனக்குன்னு ரெண்டு மூணு தோசை ஊத்தி போய் சட்னி அரைச்சிட்டு வா போ.
என்னால முடியாது முடியாது முடியாது. நானும் என் பிள்ளை நல்லா வயிறார சாப்பிட்டுட்டோம். உங்களுக்கு வேணும்னா ஹோட்டல்ல ஆர்டர் பண்ணி சாப்பிட்டுக்கோங்க. திருப்பி திருப்பி என்னை போய் சட்னி செய், தோசை ஊத்து, சாம்பார் வேணா நீங்க முன்னாடியே சொல்லியிருக்கணுமா இல்லையா?
இண்டி உனக்கு தெரியாதா? வேற படிக்குது, கத்தி கூட பேச முடியல. ஆகாசு அப்பா போய் உள்ளார் போய் படிப்பா போ. ஆ சரிப்பா. ஏன்பா சண்டை போடுறீங்க? சண்டை போடாதீங்கப்பா, வேண்டாம். சரிப்பா, நான் பாத்துக்கிறேன், நீ போய் படி. ஆ சரிப்பா.
அதான் உங்க பிள்ளை உள்ளார பேச்சுல போங்க, நீங்களும் சொல்லி கொடுக்கலன்னு சொல்றீங்களே, நீங்களே போய் சொல்லிக் கொடுங்க உங்க பிள்ளைக்கு, போங்க.
பையன் இப்போதான் சொல்லிட்டு போனான், சண்டை வேணா கோவப்படாதீங்கப்பா அப்படின்ட்டு. நானும் அப்படியே இருக்குன்னு தான் நினைக்கிறேன். என்னை கோவப்பட வைக்காத. முன்ன சொன்ன மாதிரி எனக்கு ரொம்ப பசியா இருக்கு, ஒரு மூணு தோசை ஊத்தி ஏதோ ஒரு சட்னி போட்டு எடுத்துட்டு வா போ.
என்னால முடியாதுங்க, அதனால என்ன செய்ய முடியுமோ செய்யுங்க.
நானும் கோவப்படக்கூடாதுன்னு நினைக்கிறேன்டி. அதை வர நீ இப்படியே தான் பண்ணிட்டு இருக்க, ஏன் இப்படி பண்றேன்னு எனக்கு தெரிய மாட்டேங்குது.
ஏன் தெரிய மாட்டேங்குதா? எனக்கு பிடிச்ச மாதிரி தான் நான் இருப்பேன். இனிமே நான் அப்படிதான், முன்னுமே நான் சொல்லிட்டேல, என்ன பிடிக்குமோ அதே தான் செய்வேன். உங்களுக்கெல்லாம் சாப்பாடு கிடையாது, வேணா ஹோட்டலில் வாங்கி சாப்பிட்டுக்கோன்னு சொன்னேனா இல்லையா?
அப்புறம் ஏன்டி உன் பிள்ளைக்கு மட்டும் செஞ்சு கொடுத்த?
அவன் கேட்டான் நூடுல்ஸ் செஞ்சு கொடுமான்ட்டு, அதனால செஞ்சு கொடுத்தேன்.
அவனுக்கு செஞ்சு கொடுத்துருக்க, எனக்கு
உங்களுக்கெல்லாம் கிடையாதுங்க, என் புள்ள ஒரே புள்ள, அவன் ஆசையா கேட்டான் செய்யுமான்ட்டு, அதனால செஞ்சு கொடுத்தேன். எப்படி உங்களுக்குலாம் எதுவுமே செய்ய முடியாது. நல்லா ரீல்ஸ் போயிட்டு இருந்துச்சு, அதே இந்த மனுஷனுக்கு எடுத்து விடுறாரு.
தேவி, தேவி,
ஏன் ஒரு தடவை சொன்னா உங்களுக்கு காதுல விழுவாதா? திருப்பி திருப்பி என்னை கோவப்பட வைக்கிறீங்க.
இந்த வீட்டுக்காக மாடா உழைக்கிறேன், கேட்கறது எல்லாத்தையும் வாங்கி போறேன். நானு மாசம் மாசம் வர சம்பளத்தையும் உன் கையில தான் கொடுக்குறேன். இவ்வளவோ பண்ற எனக்கு நீ ஒண்ணுமே பண்ண மாட்டேறியே, ஏன் அப்படி இப்படி நடந்துக்கிற? ஏன் என்னாச்சு உனக்கு?
ஏன்னா அப்படிதான்.
என்னடி அப்படி? இன்ன வரைக்கும் என் மேல அவ்வளோ பாசமா இருந்தவ, கேட்கறதா செஞ்சு தரவ, இப்ப ஏன் இப்ப ஏன் ஒண்ணு கூட செஞ்சு தர மாட்டேங்கிற? கேட்டா கடையில போய் வாங்கிக்கோ அப்படிங்கிற, ஏன் அப்படித்தானா?
இனிமே அப்படிதான்.
என்னன்னு சொல்லு.
என்ன ஆனந்த் இப்படி பேசுறீங்க?
எதுக்கு இப்படி பண்றேன்னு தெளிவா எல்லாத்தையும் சொல்லிடு, அப்பதான் எனக்கு புரியும்.
தெளிவா சொல்லணுமா?
இப்ப சொல்ல போறியா இல்லையா?
என்ன ஆனந்த் இன்னும் தெரிஞ்சுக்காமே இருக்கீங்களே. நானே சொல்லிடுறேன் வெளிப்படையா. வீடு இப்ப யார் பேர்ல இருக்கு?
உன் பேர்ல.
இதுக்கு முன்னாடி உங்க பேர்ல இருந்துச்சு, இப்ப என் பேர்ல மாத்திக்கிட்டேன். எல்லாமே என்னோடதாயிடுச்சுல, அப்புறம் உங்களுக்கு எல்லாமே நான் செய்யணும் என்ன அவசியம் இருக்கு?
என்ன தேவி இப்படி பேசுற? ஓ, வீடு உன் பேர்ல மாத்தி கொடுத்தனாலதான் இப்படி நடந்துக்கிறியா?
ஆ அஃப்கோர்ஸ், இனிமே அப்படிதான்.
அப்ப எல்லாமே நாடகம் தானா? அதுக்காக தான் என்கிட்ட பாசமா நடிச்சு, அதனாலதான் என் மேல பாசமா நடிச்சு வீட்டை என் பேர்ல எழுதி வைங்க, வீட்டை என் பேர்ல எழுதி வைங்கன்னு கேட்டியா?
ஆ ஆமா,
எல்லாமே நாடகம் தானா?
தான் சொல்லியாச்சுல, எல்லாமே காரணத்துக்காக தான் உங்க பேர்ல உள்ளதை என் பேர்ல மாத்திருக்கேன்னு. அப்புறம் என்ன கூட புரிஞ்சுக்க தரலையா உங்களுக்கு?
அப்ப என் மேல உள்ள பாசத்துல எல்லாமே எழுதி வைன்னு சொல்லல, நீ எல்லாமே உன்னோடதுக்காக தான் நீ எழுதியிருக்க.
ஆமா ஆமா ஆமா, இது மேல சொல்ல என்ன இருக்கு? போதுமா? இனிமே நான் என் இஷ்டத்துல தான் இருப்பேன். எது சொன்னாலும் நான் கேட்கவும் மாட்டேன். ஏன்னா இந்த வீடு என் பேர்ல இருக்கு, புரியுதா? இப்ப போய் உங்க வேலையை போய் பாருங்க. பசிக்குது நீங்களே ஹோட்டல்ல வாங்கி சாப்பிடுங்க போங்க.
உனக்காக நான் எங்க அம்மாவெல்லாம் வீட்டை விட்டு துரத்தி விட்டேனே, எங்க அம்மா மேல பாசம் இருந்தும் சண்டை போட்டு எல்லாமே பண்ணேனே, எல்லாம் யாருக்காக? உனக்காக தானே. அது கூட
என்ன ஆனந்த் இன்னும் புரிஞ்சுக்கலையா நீங்க? உங்க அம்மாட்ட இருந்து உங்களை பிரிச்சு வீட்டை எழுதி வாங்கி எல்லாமே பண்ணது இந்த ஒரு விஷயத்துக்காக தான். உங்கள்கிட்ட வீட்டை எழுதி வாங்கிட்டா அதுக்கப்புறம் நீங்க அதட்டவும் முடியாது மிரட்டவும் முடியாதுல்ல. தங்கச்சியா இருந்தாலும் இனிமே இந்த வீட்டை எழுதி கேட்க முடியாது. ஏன்னா இதான் என் பேர்ல இருக்கே. அட போயா போத, முன்னாடி சோகமா மூஞ்சி வச்சிருந்தா ஏன்னா நான் மாறிவேன்னு நினைக்கிறியா? <laughs> செல்லுல ரீல்ஸ் கூட பார்க்க முடியல. இனிமே இதை நான் கண்டினியூ பண்ண வேண்டியதான்.
ஏய் தேவி, நின்னுடி,
சொல்லுங்க, அடுத்து என்ன சொல்லணும்? நான் புரிய வைக்கணும்.
இங்க வா. முத
ம் சொல்லுங்க.
இந்த வீட்டை உன் பேர்ல மாத்திட்டீல, அப்படியே அதை என் பேர்ல மாத்தி கொடு.
ஆமா. யோ லூசாயா நீ? அதான் உன் பேர்ல உள்ளதை என் பேர்ல மாத்தியாச்சு, திருப்பி உன் பேர்ல மாத்தினா ஏன்னா பைத்தியமா பிடிச்சிருக்கு.
இப்ப மாத்த போறியா இல்லையா? நான் உன்னை சும்மா விட மாட்டேன். பேர்ல உள்ள வீட்டை உன் பேர்ல மாத்திட்டேன்னு நான் நேரா போலீஸ் ஸ்டேஷன் தான் போக வேண்டி வரும். என்ன பரவாயில்லையா?
என்ன ஆனந்த் இன்னமும் நீங்க புரிஞ்சுக்காமே இருக்கீங்க. உங்க பொண்டாட்டி எனக்கு எது எழுதி வச்சாலும் எல்லாமே செல்லுபடியாகும். என்ன ரோட்ல போறவங்க எழுதி வைக்கிற மாதிரி தான் பேசிட்டு இருக்கீங்க?
அப்படிலாம் கிடையாது. இன்னைக்கே பத்திரப்பதிவு ஆபீஸ்ல போய் உன் பேர்ல உள்ளதை என் பேர்ல மாத்தி கொடுக்குற.
என்ன ஆனந்த் இன்னும் புரிஞ்சுக்காமே இருக்கீங்க? ஏதோ மாத்தியாச்சுன்னா திருப்பி எல்லாம் மாத்த முடியாது. எவர் நீங்க என்ன இப்படி பேசிட்டு இருக்கீங்க? முத போங்க ஆனந்த்.
நீ மட்டும் எழுதி தரலைனா உன்னை கொலையே பண்ணிடுவேன் பாத்துக்கோ.
என்ன மிரட்டுறீங்களா? அதுக்கெல்லாம் பயந்த ஆள் நான் கிடையாது.
அதனால எங்க அம்மா வீட்டை விட்டு துரத்தி விட்டேனே, எல்லாம் நீ பண்றதுனாலதான். இங்க இருக்கிறதுனால தானே ஓவரா ஆடுற. வீட்டை விட்டு வெளியே போடி.
யார் வீட்டுல வந்து யாரை வெளியே போக சொல்ற? எதுக்கு கை நீட்டி அடிக்கிற?
பண்ண தப்புக்கு அடிக்காம என்ன கொஞ்சம் வாங்கலாக்கும்.
ஏன் வீடு, நீ தான் வீட்டை விட்டு வெளியே போனோம்.
நான் ஏன்டி வெளியே போனோம்? இது எங்க அப்பா கட்டின வீடு. அப்பா அம்மா இங்க வாழ்ந்திருக்காங்க. ஓசியில வந்தவ நீ, நீ ஏன்டி இந்த வீட்டுல உட்காந்துருக்கணும்? நீ கிளம்புடி வீட்டை விட்டு. அப்பா சண்டை போடாதீங்கப்பா, வேண்டாப்பா. அம்மா என்னை ஏமாத்திட்டாடா, ஏமாத்துக்காரி, இந்த மாதிரி எல்லாம் வேலை பண்ணிருக்கானே.
முத வீட்டை விட்டு கிளம்பு நீ, நான் இருக்கவே கூடாது.
ஏன் வீடுடி, நான் ஏன்டி இருக்க கூடாது?
இங்க பாரு, பத்திரத்தை எடுத்து வந்து காமிக்கணுமா உங்ககிட்ட? இந்த வீடு என் பேர்ல இருக்கு, தெரியுதா தெரியாதா? எத்தனை வாட்டி சொல்றது உனக்கு? கிளம்பி அந்த வீட்டை விட்டு.
நான் இல்லைன்னா நீ இருந்துருவியா? என்ன பண்ணுவேன்? சிங்கி தான் அடிப்ப.
நீ சோத்துக்கு சிங்கி அடிச்சாலும் என்கிட்ட காசு இருக்கு, இல்லைன்னா கூட எங்க அப்பாட்ட போனா கூட கொடுத்துருவாரு. வீட்டை வந்து நான் கேட்க மாட்டேன், பாத்துக்கோ.
ஓசியில போய் உங்க அப்பா தான் நிப்ப.
நிக்காதையா, கிளம்பு முத.
நான் ஏன்டி கிளம்பணும்?
வெளியே போன்னு சொன்னேன். அடுத்து புடிச்சு அனுப்புனாதான் வெளியே போவியா? கிளம்பு.
எங்கடி நான் போவேன்? எனக்கு இருக்கிற இந்த ஒரு வீடு தானே, இதை விட்டு நான் எங்க போறது?
எங்க வேணா போ, ஆனா இங்க நீ இருக்க கூடாது. நீயே கை நீட்டி அடிச்சிட்ட, நான் இங்க உட்கார விட்டேன்னு வச்சுக்கோ நீ, அவ்வளவுதான். என்ன வேணா பண்ணுவ நீ. கிளம்பு.
அம்மா சண்டை போடாதம்மா.
நீ உள்ளார போ, போய் படி போ. நிக்காதா காசு, போ.
நான் போக மாட்டேம்மா. அப்பா கூட எதுக்கு சண்டை போடுறீங்க? வேண்டாம், அப்பா எதுக்கு அனுப்புறீங்க? நம்ம அப்பா இங்கதாம்மா இருக்கணும், அவர் எதுக்கு வெளியே போகணும்?
ஒன்னும் தெரியாது, அப்பா ஒரு ஏமாத்துக்காரரு தெரியுமா?
யாரடி ஏமாத்துக்காரே? நானா நீயா? உங்க வீட்டு சொத்தை ஆட்டையை போட்டு உன் பேர்ல எழுதிட்டியே, நீதான் ஏமாத்துக்காரி. ஏமாத்துக்காரி, குடும்பக்காரி. உனக்கு ஒரு வேளை சாப்பாடு கூட போடாத. எல்லாம் என்ன சொல்றதுனே தெரியல. இனிமே நான் ஏன் இங்க இருக்கணும்? இருக்கவே மாட்டேன்டி. நான் இல்லைன்னா தான் உனக்கு அருமை தெரியும். கிளம்புறேன்.
இருந்தாதான் நோய் நோயின்னு ஏதாவது சொல்லிக்கிட்டே இருப்ப. நீ இல்லைன்னா நானும் என் பிள்ளையும் சந்தோஷமா இருப்போம்.
நான் ஏன்டி உன்கிட்ட என் பிள்ளைய விட்டுட்டு போனோம்? என் பிள்ளைய நான் கூட்டிட்டு போயிடுறேன்.
அதெல்லாம் முடியாது, கிளம்பியா. என் பையன் என் கூட தான் இருப்பான், உங்ககிட்ட எல்லாம் வரமாட்டான். காசு, நீ அப்பா கூட எல்லாம் போக கூடாது, அம்மா கூட தான் இருக்கணும். போயா முத வெளியே போ.
இங்க வாப்பா ஆகாசு, நம்ம கிளம்பலாம். இந்த வரேன்ப்பா.
மட்டும் உங்க அப்பன் கூப்பிட்டான்னு போனேன், திரும்பி இந்த வீட்டுக்கே நீ வரக்கூடாதாமா.
வாப்பா, அப்பா உன்னை நல்லா பாத்துக்கிறேன். அப்பை வீடு இருக்குல்ல, அங்க போயிடலாம் வா.
ஒன்றும் இல்லாதவன் அப்ப கூட பாரு, உங்க அம்மா வீட்டுக்கு தான் போறேங்கிறான். அங்க போய் நீ கஷ்டப்படணுமா, இல்ல அம்மா கூட இருக்குன்னு நினைக்கிறியா? சொல்லு.
அப்பா நான் வரலப்பா.
பாரு, என் புள்ளையே வரலன்றுச்சு, அப்புறம் எதுக்கு நிக்கிற? கிளம்பு.
வாடா ஆகாசு, அப்பா கூப்பிடல. வரலப்பா, நீங்க போங்க.
போயா முத வெளிய போன்னு சொல்றல, காதுல உழுலையா?
போறேன். நான் பண்ண தப்புக்கெல்லாம் எனக்கு இதுவும் வேணும், இன்னும் வேணும்.
போ போ, இங்கே இரு, கதவை சாத்திட்டு வரேன்.
அப்பையே சொன்னேன், கேட்டீங்களாப்பா? அப்பையே வெளியே அனுப்பாதீங்க, இங்கேயே இருக்கட்டும் இருக்கணும்ட்டு. பாத்தீங்களா, இப்போ உங்களுக்கு அதே தண்டனை தான் கிடைச்சிருக்கு.
ஆள் கிளம்பிட்டான், கதவை சாத்தியாச்சு. உள்ளார போய் படி போ.
ம் சரிம்மா.
ஆள் பேகை வேற எங்க வச்சுட்டு போயிட்டான். யாரு என்கிட்டே வா, என்கிட்ட நீ வாலாட்டுற? வீட்டுல இருந்துட்டு என்னையே வெளியே போங்கிறியா? ஐயா போ, இனிமே நீ சோத்துக்கு ஒண்ணும் பண்ண முடியாது. பெரிய பேச்சு பேசுறான், ஆளும் மண்டை சைஸும். ஏக்கா நான் சொல்றதை கேளு, உனக்கே உடம்பு முடியல, திரு திப்புன்னு சளி பிடிச்சி வச்சு காய்ச்சல் வேற வந்துருச்சு. வா ஒரு எட்டு போய் ஆஸ்பத்திரியில ஊசி போட்டு வரலாம். எனக்குன்னு யார் இருக்கா? இப்ப போய் டாக்டரை நலம் பார்த்து ஊசி போட்டு என்ன ஆக போகுது எனக்கு? ஆறு இருமிக்கிட்டே இருக்க, காலையில இருந்து இதே தான் நடந்துட்டு இருக்கு. சொன்னாலே கேட்க மாட்டேங்கிற. கேட்டா எனக்கு யார் இருக்கா எனக்கு யார் இருக்கா இதே பதில் தான். சுதா பாப்பா உங்ககிட்ட பேசுனேனா வீட்டுல ஏதோ வேலையா இருக்கும்க்கா, நாளைக்கு ஒரு வாட்டியாவது என்னம்மா எப்படி இருக்குன்னு ஏதாவது ஃபோன் பண்ணிடுவா. இப்ப அவளும் ஃபோன் பண்ண மாட்டேங்கிறா, நீ முழுசா மறந்துட்டா. இந்த அம்மாங்கிற நினைப்பே இல்லை அவளுக்கு. அக்கா அப்படிலாம் இருக்காது, பாரு ரொம்ப கொதிக்குது, காய்ச்சல் வர மாதிரி இருக்கு. வாக்கா டாக்டர்கிட்ட போய் ஊசி போட்டு வருவோம், சொன்னா கேளுக்கா. நான் வரமாட்டேன் போ, எனக்குன்னு யாருமே இல்லை, இனிமே வாழ்ந்து யாருக்காக உயிரோட இருக்கணும், செத்தாலும் பரவாயில்ல.
இப்படியே பேசிட்டு இருந்த எனக்கு கெட்ட கோவம் இருக்கா? காலையில இருந்து உன்கிட்ட நான் போராடிட்டு இருக்கேன், வா டாக்டர்கிட்ட போலாம் போலான்ட்டு. வரியா நீ? என் பேச்சு கேக்குறியா? ஏதோ தூரத்துல இருக்க உன் மவளை பத்தி தான் நினைச்சிட்டு இருக்க. எத்தனை வாட்டி சொல்றது, புள்ள ஏதோ வேலையில இருக்கும் அதான் போன் பேசலக்கான்ட்டு. நீ நம்ப மாட்டேங்கிற. புள்ள என்னை கை விட்டுட்டா. இப்ப இதை வேற சொல்லிக்கோ. ஏன்க்கா இப்படி இருக்க? உலகத்துல நம்ம தனியா தான் வந்தோம், போகும்போது தனியா தான் போகணும், சரியா? புருஷனா இருக்கட்டும் அது பிள்ளையா இருக்கட்டும், யாருமே நம்ம கூட வரமாட்டாங்க போக மாட்டாங்க. ஏன் நம்ம கூட பிறந்த அக்கா தங்கச்சிங்க இருந்தா கூட நம்ம கூட இருக்க மாட்டாங்க போக மாட்டாங்க. நம்ம வரப்ப தனியா தான் வந்தோம், போறப்ப தனியா தான் போகணும், புரிஞ்சுக்கோ. விட்டுட்டு இன்னமும் புள்ள பேசல பையன் பேசல எல்லாரும் என்னை ஒதுக்குறாங்க, யார் இருக்கா, எதுக்கு நான் ஆஸ்பத்திரி நலம் பார்க்கணும் ஊசி போடணும்னு நினைச்சிட்டே நினைச்சுக்கோ, உனக்கு தான் உடம்பு கெடும். அப்புறம் யார் வந்து பாக்குறது சொல்லு? உன் உடம்ப நீ தாக்கா பாத்துக்கணும், உனக்கு தான் கஷ்டம். படுத்தாலும் எந்திரிக்க முடியாது, கை காலெல்லாம் வலிக்கும், உன் உடம்பு வலி உனக்கு தான் தெரியும், யாருக்கும் தெரியாது. சொல்றதை புரிஞ்சுக்கிட்டு ஒழுங்கா ஆஸ்பத்திரிக்கு வா, ஒரு ஊசி போட்டு வந்தலாம். இல்ல நான் வரமாட்டேன் இங்கே தான் இருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு இருந்த மண்டையில ஒரு கொட்டு கொட்டிடுவேன் பாத்துக்கோ. ஆண்டி நீ கூட என் மேல கோவமா பேசுற, என் மேல அக்கா அக்கான்னு எவ்வளவு பாசமா பேசுன, என்னாச்சு என் மேல உனக்கு கடுப்பு? இப்ப பேசும்போது கூட பாரு, இருமல் அம்புட்டு சளி இருக்கு. மலையோட மலையா தோட்டத்துல போய் வேலை பார்த்ததுனால தான் சளி பிடிச்சிக்கிச்சு. நீ தானே மலையில நனைஞ்ச. எனக்கு என்னமோ ஒத்துக்குது, உனக்கு வயத்துக்க மாட்டேங்குது. வயசாயிடுச்சுலக்கா. என் வயசு உன் வயசு ஒன்னா, என் வயசோட வயசு கூடாமா. நான் வேற பேசணுமா? சரி வா டாக்டர்கிட்ட போலாம். என் அவளும் பேச மாட்டேங்கிறா. அக்கா எனக்கு கெட்ட கோவம் வராமா. பேச மாட்டேங்கிறா பேச மாட்டேங்கிறான்னு சொன்னியே, நீயாவது ஃபோன் பண்ணி பேச வேண்டியதானே? அவளே பேசல, நான் மட்டும் எதுக்கு ஃபோன் பண்ணணும்? உனக்கே நினைக்க தோணுதுல. சுதா ஏதோ வேலையில இருப்பாக்கா, அதனாலதான் பேச முடியல. அம்மா பாசம்லாம் இல்லாமையா இருக்கும். ஏக்கா இப்படி நடந்துக்கிற? இப்ப எந்திரிச்சு என்னோட பின்னாடி ஆஸ்பத்திரிக்கு வரலன்னு வச்சுக்கோ, அவ்வளவுதான்க்கா. நானும் உன் கூட பேச மாட்டேன். அப்புறம் இப்படியே நீ அழுதுட்டே இருக்க வேண்டியதான். யாரும் என் கூட பேச வேணாம், நீயே பேசுனா போடி, எதுக்கு இங்க நிக்கிற? கிளம்புவோம் வீட்டுக்கு. ஒன்னா கேளுக்கா, யாருமே இவ்வளவு தூரம் கெஞ்சிட்டு இருக்க மாட்டாங்க. உன் நல்லதுக்காக தான் நான் நினைக்கிறேன். ஆனா என்னைய எப்படி நினைக்கிறேக்கா நீ? இவ்வளவு தூரம் எடுத்து சொல்றேன், வாக்கா டாக்டர் போய் பாப்போம் பாப்போன்னு. இந்த மாதிரி என் பேச்சை மதிச்சு நீ வரியா? இப்ப என்ன ஆஸ்பத்திரி தானே போனோம், சரி வரேன். எப்பா இப்பயாவது நான் சொல்றதை கேட்டு உனக்கு மனசு வந்துச்சு. எந்திரி வா போலாம். போலாம் வா.
அம்மா அம்மா அம்மா.
தம்பி நீங்க
செல்லம்மா அம்மா பையன்.
நீங்களா தம்பி? நீங்க நம்ம வீட்டுக்கு வந்திருக்கீங்க?
இல்ல அம்மாவை பார்க்கணும்.
இப்பதான் ஆஸ்பத்திரி போனாங்க தம்பி.
என்னாச்சு? ஏன் ஆஸ்பத்திரி போயிருக்காங்க?
அம்மாக்காக்கு காய்ச்சல் சளி, அதனால தான் மல்லிகை ஆஸ்பத்திரி கூட்டிட்டு போயிருக்கா. இந்த உட்காருங்க தம்பி, ஒரு அரை மணி நேரத்துல வந்துருவாங்க.
ஏம்மா?
பக்கத்துல தான் நம்ம வீடு தம்பி. என் பேர் விஜயா. இந்த உட்காருங்க, இந்த வந்துருவாங்க அம்மா.
சரிம்மா.
இல்லை கொஞ்சம் வேலை இருக்கு, நான் முடிச்சிட்டு வரேன்.
சரிம்மா. அம்மா நான் பண்ணது பெரிய தப்பு. உன்னை வீட்டு விட்டு துரத்தி விட்டு வெளியே போன்னு சொன்னது எல்லாமே எனக்கு ரிப்பீட் ஆயிடுச்சு. அவ என் பேர்ல உள்ள வீட்டை அவ பேருக்கு எழுதி மாத்தினால இப்படி ஆயிடுச்சுமா. அம்மா.